ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம கோவில்பட்டியில் இருக்கிற ஆனந்தா ஹோட்டலில் தான் டின்னர் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மோக்கெல்லாம் போட்டு பார்க்கலாம் வேறு லெவலில் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்படியும் உள்ளே வந்தாச்சு. டைனிங் இவங்க டைனிங் சொல்ல தேவையில்லை, ரொம்ப நீட்டாக ஹைஜீனிக்காக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஏசி டைனிங்லாம் உட்காந்துருந்தோம். இவங்க மெனு கார்டு வரும் பார்த்தோம் அப்படின்னம்னா மெனுவை உள்ள ஐட்டத்தெல்லாம் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டாங்க ஒரு வண்டியில் வச்சு. அதை பார்க்கும்போது அப்படியே எல்லாத்தையுமே வந்து சாப்பிடணும் போல் இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், வேறு லெவலில் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க மெனு கார்டை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு சோளாபூரி ஆர்டர் போட்டோம். சோளாபூரி பார்த்தா அப்படியே மண்டை சைஸில் இருந்துச்சு. சோளாபூரி டேஸ்ட் வந்து சொல்லவே கூடாது, சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக இருந்துச்சு. என்னுடைய ஃபேவரெட் அப்படின்னு சொல்லலாம் சோளாபூரி. நெக்ஸ்ட்டு வந்து கிளி பரோட்டாவும் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவும் ஆர்டர் போட்டிருந்தோம். கிளி பரோட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோளாபூரி எந்த அளவுக்கு பெருசாக இருந்துச்சோ அதே மாதிரி கிளி பரோட்டாவும் குவான்டிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அதோட டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருமானா டிப் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ என்னுடைய ஃபேவரட் இன்னொரு கிளி பரோட்டா அப்படின்னு கூட சொல்லலாம் சோளாபூரிக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ், பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவும் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த ஹோட்டலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா டேஸ்ட் எப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.